கேள்வி என்னன்னா, அதாவது என் மகள் ஒரு விஷயத்தை செய்கிறாள், அதை என் தாய் பாராட்டுகிறாள். ஆனால் அங்கே ஒரு தவறு நடக்குது. ஆனால் அந்த தவற்றை கூட கொஞ்சி குழாவி அவள் செய்த பாராட்டி பாராட்டியே தீர்த்து விடுகிறார்கள். எனக்கு அங்கே ஒரு விதமான கஷ்டம் வந்து விடுகிறது. இதை நான் எப்படி எடுத்துக்கொள்வது அப்படிங்கிறதான் முதல் கேள்வி. ஸோ அந்த கேள்விக்கு பதில் என்ன நம்ம சிம்பிளா புரிஞ்சுக்கிறணும். அந்த அம்மா வந்து தான் பேத்தியை வந்து பாராட்டுறாங்க, அவன் வந்து வேலை பார்க்கறதே அதிசயம், வேலை பார்க்குறா அப்படிங்கிறத வியந்து போய் பாராட்டுகிறார்கள். இங்க நமக்கு என்ன பிரச்சனை ஆயிருதுன்னா, அவர்கள் பாராட்டுதல் வந்து நம்ம இங்கே நெருடலாகி விடுகிறது அப்படிங்கிறதுதான் பிரச்சனை. இப்ப பாராட்டுதல் நெருடலாகி விடுகிறது அப்படிங்கிறத எங்கேயோ வந்து அங்கேயும் ஒரு பொசசிவ் பொறாம வந்துருது. வராம பாத்துக்கிறணும். ஏன்னா பாராட்டுதல்னா சந்தோஷம் தான் பண்ணணும். சூப்பர்மா, ஓ பாட்டியும் எங்க அம்மாவுக்கு என் பேத்தி எவ்வளவு பிடிச்சிருக்கு பாத்தியா அப்படின்னு சந்தோஷப்படணும். ஆனா அதையும் தாண்டி ஒரு சங்கடம் வந்துடுது. அது நம்மையும் அறியாம, இது ஒரு பெரிய சாதாரண விஷயம்தான், இது பெரிய வந்து இல்லை. ஒரு காய்கறி கட் பண்றதுல இத்தனைக்கும் அவங்க வந்து கொஞ்சிக்கிட்டே வேற சொல்லிட்டாங்க. இந்த பிரச்சனை அவர்கள் பாராட்டியது, அவர்கள் கொஞ்சியது, அவர்கள் வந்து அவளை வியந்து பார்த்தது, அதெல்லாம் வந்து நமக்கு எங்கேயோ இங்க வந்து நெருடலாக இருக்க வாய்ப்பு இருக்கலாம். அதை முழுக்க முழுக்க தூக்கிடணும். நமக்கு வந்து அந்த கண்ணுக்கு குற்றம் மட்டும் தான் தெரியுது. அவ வந்து அங்க வேலை பார்க்க வேண்டிய அவசியமே இல்லை. பாட்டி வீட்டுல போய் அவ கிச்சனுக்கு வந்ததே பெரிய விஷயம், அவ கத்தி எடுத்ததே பெரிய விஷயம் அப்படி பாக்குறாங்க அவங்க. ஸோ அது ஒரு பாயிண்ட்ல அவங்க பாயிண்ட் ஆஃப் அது சரியாக இருக்கலாம். அதை ரசிச்சுட்டு ஓகே அப்படின்ட்டு அதை பூர்ணமாக நம்மை ஒருத்தர் புகழ்ந்தால் எப்படி ரசிப்போமோ அப்படி அது எனதுதான். அது அதை புகழும் போதும் முழுமையாக ஃபர்ஸ்ட் ரசிக்கணும். அதை ரசிக்கவில்லை என்றால் அது வந்து எங்கேயோ வந்து ஞானதேவர் சொன்ன மாதிரி குரோதம் அப்படின்னு சொன்னார். ஸோ ஏன்னா அவங்க சந்தோஷமா இருக்கிறாங்க, அது நமக்கு கடுப்பாயிரும் அப்படிங்கிறது ஒரு விஷயம். ஸோ ஃபர்ஸ்ட் ரசிச்சிட்டோம் அப்படின்னா ஃபர்ஸ்ட் ரிலாக்ஸ் ஆயிரும், அந்த விஷயம் வந்து நமக்கு நெருடலா இருக்காது. ரெண்டாவது அப்போ எக்ஸ்பிளைன் பண்ணலாம், ஏமா எல்லாம் சூப்பர் தான், எல்லாம் நல்லா பாராட்டுறாங்க, பார்த்துக்கோ, இந்த வேலை பண்றதுக்கே இப்படி பாராட்டுறாங்கன்னா இன்னும் நல்ல வேலை பார்த்தேன்னா எப்படி பாராட்டுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதையே ஒரு பூஸ்டிங் அப்பா அவளை வந்து தூக்கி விட்டு ஒரு டேக் ஈஸியாக எடுத்துட்டு போயிருக்கலாம். இல்லை மிகப்பெரிய ஒரு தவறு நடந்து விட்டது, ஜீர்ணிக்க முடியாத ஒரு தவறு நடந்து விட்டது, அதன் விளைவாக அவர் ஃபியூச்சர்ல பயங்கரமான ஒரு வேதனையும் கஷ்டத்தையும் ஆளாவார். மேலும் அந்த சுற்றி இருக்கிறவங்க இன்னும் அதனால் கஷ்டப்படுவார்கள். அப்படிப்பட்ட ஒரு மிகப்பெரிய தவறை வந்து அவங்க வந்து ஆதரிக்கிறாங்க அப்படிங்கும்போது கூட ஃபர்ஸ்ட் வருத்தம் வரக்கூடாது. ஸோ அவங்க பாயிண்ட் ஆஃப் வியூல அவங்க இருக்கிற ப்ளஸ் பார்க்குறாங்க, அவ்வளோதான். அவர் மைனஸா அவங்க பார்க்கல, அவ்வளோதான். நமக்கு அவங்க மேல வந்து கோபமோ வெறுப்போ வர வேண்டிய அவசியம் இல்லை, ஓகே. ஆனா நமக்கு அந்த மைனஸை எடுத்து சொல்லணும் லவபிளா. ஏன்னா எல்லாத்துக்கும் கர்மான்னு ஒண்ணு இருக்கு, கண்ணன்னு ஒருத்தர் இருக்கான். யார் யாரை எப்படி எங்கே வச்சுக்கணும், எப்படி ட்ரெயின் அப் பண்ணணும், எப்படி மேம்படுத்தணும், யாருக்கு என்ன லெசன் கொடுக்கணும், எந்த நேரத்துல எப்படின்னு மிக நுணுக்கமாக தெளிவாக ஒவ்வொருவருக்கும் கண்ணன் நடைமுறைப்படுத்திருக்கிறான். அதை ஃபர்ஸ்ட் நம்பணும். அந்த நம்பிக்கையே இல்லை. ஏதோ நாம தான் திருத்த போறோம், நம்ம கையில தான் எல்லாம் இருக்கு, நம்ம சொல்லிதான் அவளை நம்ம செதுக்க போறோம். ஏற்கனவே சொல்லிட்டேன், மனமா சூழல சூழல் 1% கூட வேலை பார்க்காது. அவள் அவளின் மனம் தான் அங்கே வேலை பார்க்க போகுது. அப்ப அந்த சூழலுக்கு ஏன் இவ்வளவு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து ஒரு கஷ்டத்தை கொண்டு வரணும்? ஸோ அந்த நம்பிக்கையில ரிலாக்ஸா எடுத்து சொல்லுவோம். மிகப்பெரிய குற்றமா இருந்தாலும் இது மிகப்பெரிய ஒரு பாதிப்பை ஏற்படுத்தும். அதெல்லாம் நாங்கள் ஃபேஸ் பண்ணிட்டு வந்திருக்கோம். அதெல்லாம் ஃபேஸ் பண்ணிக்கிறேன்னா ஓகே. அப்புறம் பட்டு தான் தெளிவேன்னா அப்போ உன் இஷ்டம், பட்டு தெளிஞ்சுக்கோ. நான் சொல்ல வேண்டிய கடமை, நாளைக்கு என்கிட்ட சொல்லக்கூடாது இல்லையா, ஏம்மா முதல்லயே சொல்லலை அப்படின்ட்டு. அதனால நான் சொல்லிவிட்டேம்மா அப்படின்ட்டு லவபிளா கேரா வெறுப்பு இல்லாம கோபம் இல்லாம சொல்லிடணும். சாதாரண விஷயமா இருந்தா அதை என்கரேஜிங் மோட்ல சொல்லலாம். இல்லைன்னா இதையும் நீங்க தப்பு, ஒரு நாலேஜ் எடுத்துக்கோ, சூப்பரா வேலை பார்த்தா எல்லாம் சூப்பர் தான். ஆனாலும் இந்த காய்கறியில வந்து ஒரு சின்ன நாலேஜ் இது நாளைக்கு வீணா போயிடும், அதனால இதை இப்படி பண்ணோம்னா சூப்பரா இருக்கும், ஜஸ்ட் ஒரு நாலேஜ் தான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த நாலேஜ் லெவலுல கொடுத்துருக்கலாம். நீங்க ஓவரால பார்க்கும்போது என்ன ஆகுதுன்னா, புகழ்ந்து கொண்டே இருக்கிறார்கள். நமக்கு தெரியுது இவ சோம்பேறி, வீட்டுல எந்த வேலையும் பார்க்க மாட்டேங்கிறா, சொன்ன பேச்ச கேட்க மாட்டேங்கிறா, அடம் பிடிக்கிறா, திமிரு பிடிச்சிட்டு இருக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வீட்டுல அவளை வைத்த செயலை வைத்து நம்ம ஒரு இமேஜ் வச்சிருக்கோமா. அங்க போன உடனே அந்த அம்மா வந்து தேவதையே என் கண்மணியே அப்படின்னு சொல்லிட்டு ஒரே பாராட்டின உடனே நமக்கு கடுப்பாயிருது. ஸோ அது இதுவும் கூட பொறாம தான். அவங்க பாராட்டுறாங்க, அவங்க சந்தோஷமா இருந்துட்டு போறாங்க, அவங்க ரெண்டு பேரு. இதுல நம்ம என்ன தலையிடணும்? இப்போ நமக்கு வந்து அது இல்லாம அதையும் சந்தோஷமாக ரசித்து, தவறு இருந்தால் லவபிளா கோட் பண்ணிட்டு போயிருந்தோம்னா பிரச்சனை இருக்காது. நமக்கு வந்து எங்கேயாவது சங்கடம் வந்துருச்சுனால அது எங்கேயோ வந்து குரோதம் பொறாமை ஞானதேவர் சொல்ற மாதிரி ஒன்று இருக்க வாய்ப்பு இருக்கு. ஏன்னா தவறு பண்றாங்க, நம்ம எப்பயுமே பிரச்சனை என்னன்னா அவங்க தவறு பண்றாங்கன்னு சொல்லிட்டு கோபத்தை கொண்டு வந்துட்டு அதை நியாயப்படுத்திக்கிறோம். ஆனா அவர்கள் சந்தோஷமாக இருக்கிறார்கள், தவறோ சரியோ. அப்ப அவங்க சந்தோஷமா இருக்கிறாங்க, இதுல நம்ம ரோல் என்ன இருக்கு? ஸோ சொல்ல வேண்டியதை நம்ம சொல்லியாச்சு, அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லிட்டு ரிலாக்ஸ் ஆயிருக்கலாம் அப்படிங்கிறது தான் என்னுடைய பதில்.
புரிஞ்சதா?